பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
பிரதமர் Modi குவாட் உச்சி மாநாடு, இந்திய அமெரிக்கா இருதரப்பு உச்சி மாநாடு மற்றும் ஐநாவில் நடக்கவுள்ள சம்மிட் ஆஃப் the future மாநாட்டில் பங்கு பெற மூன்று நாள் அரசுமுறை பயணமாக அமெரிக்கா சென்றுள்ளார். இந்நிலையில் கேன்சர் மூன்ஷாட் நிகழ்வில் இந்தோ பசிபிக் பிராந்தியத்திற்கான நான்கு கோடி தடுப்பூசிகள் வழங்கப்படும் என்று பிரதமர் உறுதியளித்தார். இந்தியா வழங்கவுள்ள நான்கு கோடி தடுப்பூசிகள் கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையில் நம்பிக்கையை ஏற்படுத்தும் என்று தெரிவித்தார். மனித இனத்தின் நன்மையை மையமாக கொண்டு செயல்படுவதே குவாட் என்று கூறினார். புற்றுநோய் பராமரிப்பில் ஈடுபடும் பல வல்லுநர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர். ஒரே பூமி ஒரே ஆரோக்கியம் என்பதே இந்தியாவின் பார்வை. எனவே கேன்சர் மூன்ஷாட் முயற்சியின் கீழ் ஐநூற்று எண்பத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்புள்ள மாதிரி கருவிகள், கண்டறிதல் கருவிகள் மற்றும் தடுப்பூசிகளை இந்தியா வழங்கும் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்ததற்காக அமெரிக்க அதிபருக்கு நன்றி தெரிவிக்கிறேன். இந்த முன்னெடுப்பு மூலம் தரமான, மலிவான மற்றும் அனைவருக்குமான சுகாதார சேவையை வழங்குவதே நமது நோக்கம் என்று கூறினார். நோயாளிகள், மருத்துவர்கள், வக்கீல்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் சமூகத்தை ஒன்றிணைத்து புற்றுநோய் ஆராய்ச்சியை விரைவாக முன்னெடுத்து செல்ல மூன்ஷாட் புற்றுநோய் முயற்சி முதன் முதலில் இரண்டாயிரத்தி பதினாறில் தொடங்கப்பட்டது.